Hi friends, welcome back to our channel. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம், நம்மளோட ஃபார்மோட அப்டேட்டிங் பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்மளால் இல்லை ரெகுலராக வீடியோ போடாத ஒரே காரணம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்மில் அப்டேட்டிங் ப்ராசஸிங் போயிட்டு இருக்கனால நம்மளால் ரெகுலராக வீடியோ போட முடியல. அதனால் யாரும் தப்பாக நினச்சிக்க வேணாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு ஒன் ஆர் டூ மந்த்துக்குள்ளே ஃபார்மில் எல்லா இந்த மரம் வைக்கிறது அந்த மாதிரி ஃபார்மில் இருக்க சுற்றி எல்லா வீடியோ எல்லா வேலையும் முடிச்சதுக்கப்புறம் வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக வரும். அது வரையும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் ஏதோ ஃப்ரீ டைமில் மட்டும்தான் வீடியோ எடுத்து போட முடியுது. பட் இது வந்து பார்த்திங்கன்னா செட் எடுங்க செட்டு போடும்போது வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி வீடியோ எடுக்கலாம்னு நினச்சேன். பட் எல்லா ஒர்க்கும் நாங்களே பண்ணுறதுனால வந்து பார்த்திங்கன்னா வீடியோ எதுவும் எடுக்க முடியல. வீடியோ எடுக்கிறதுக்கான எந்த ஒரு ட்ரைபேடு ஸ்டாண்ட் அந்த மாதிரி எதுவும் என்கிட்ட இல்லை. அதனால வந்து பார்த்திங்கன்னா எதுவும் பண்ண முடியல. பட்டு ப்ராசஸிங் அடுத்து ஒவ்வொன்றா முடிச்சதுக்கப்புறம் அதோட அவுட்புட்டை மட்டும் அப்படியே எடுத்து வச்சுருக்கேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளோட செட்டோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா பதினொன்றுக்கு இருபதுங்கிற முறையில் அமைச்சிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கலாம். பட்டு அதிலிருந்து போக போக அடுத்தடுத்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரே அடியாக முதலீடு போடாமல் போக போக அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு தான் நாங்கள் போட்டிருக்கோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா செட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது கோழிக்கு வந்து இது கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு மாதத்துக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கோழி இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொரு கல் இருக்குது பார்த்திங்கன்னா அந்த கல்லுலேருந்து அப்படியே கொஞ்சம் லென்த்து நீட்டி விட்டோம்னா வச்சிங்கன்னா நாற்பதுக்கு இருபதுங்கிற அகலத்தில் இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறு இரநூறு கோழிக்கு மேலே அதிகமாக வளர்த்தலாம். இப்போ இருக்க செட்லேயே வந்து பார்த்திங்கன்னா தாராளமாக ஒரு நூறு கோழிக்கு மேலே வளர்த்தலாம். இதில் என்ன செட்டில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஒர்க்கிங் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபார்மில் வந்து ஸ்ட்ரெயிட்டாக மேலே அந்த கோல் இருக்குது பார்த்திங்களா, அந்த முக்கோணமாக இருந்தால் அதில் வந்து கோல் வச்சு பரண் மாதிரி அமைச்சு மேலே ஒரு சைடு வந்து பார்த்திங்கன்னா அடை வச்சுக்கலாம். இன்னொரு சைடு வந்து பார்த்திங்கன்னா கோழிகள் வந்து பார்த்திங்கன்னா நைட்டில் அடையிறதுக்குமான இடம் பண்ணிக்கலான்ற ஒரு பிளானில் இருக்கேன். அது நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் அடுத்தடுத்த வீடியோவில் அப்படியே அப்டேட்டிங் வந்துட்டு இருக்கும். இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபார்மோட வியூ பாயிண்ட்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதில் சைட்லலாம் மரம் ஒன்று ரெண்டு வச்சுருக்கோம். அது வந்து இப்போதைக்கு என்ன முளைக்கலை. இப்போ மழை அதிகமாக அவ்வளோக்கு வரல. ஏதோ ஒரு செடி வச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு நாள் மட்டும்தான் மழை வந்துருந்துச்சு. அதுலேயே லைட்டாக துளிர் விட்டுருக்கு. பட் எல்லாம் ரெடி ஆயிரும்னு நினைக்கிறேன். இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபார்மோட அவுட்புட்டு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மகிட்ட அவ்வளோக்கு கோழி இல்லை. இப்போ தான் படிப்படியாக ரன் பண்ணிருக்கோம். எந்த ஒரு கோழி வெளியே எதுவும் வாங்கி உற்பத்தி பண்ணல. நம்மளோட ப்ரீடு செட் பண்ணி அதிலிருந்து மட்டுமே எடுத்துகிட்டு இருக்கோம். வெளியிலேருந்து கோழி வாங்கி விட்டு அதிலிருந்து ப்ரீட் பண்ண தெரியும். பட்டு வெளியிலேருந்து வாங்கும்போது பார்த்திங்கன்னா எனக்கு பிடிச்ச மாதிரி செட்டு வந்து கிடைக்கிறதில்ல. அதனால் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய லைன்லேருந்து கொஞ்சம் லேட்டானாலும் பரவாயில்ல, நல்ல செட்டு கோழி எடுத்து வளர்த்தணும்னு சொல்லிட்டு மட்டும்தான் அப்படியே விட்டு வச்சுருக்கேன். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு ஒரு நாலு டு ஒரு அஞ்சு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே கோழி வளர்த்திட்டு இருக்கேன். பட் என்னோடய பல நாள் கனவு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கோழிக்குன்னு தனியாக ஒரு இடம் அமைச்சு அதில் கோழி வளர்த்துறது தான் என்னோட கனவு. பட் அந்த கனவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு டு ஆறு வருஷத்துக்கு அப்புறம் இப்போ நினைவேறி இருக்குது. அது எப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக தான் டெவலப் ஆயிருக்கேன் தவிர எடுத்த உடனே நான் இன்றைக்கே கோழி வளர்த்தணும்னு ஆசை வருதுன்னா நாளைக்கே ஒரு நூறு அடிக்கு செட்டை போட்டு ஒரு இரநூறு அடிக்கு சுற்றி வலையை கட்டி கோழி விடலை. சின்ன வயசுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அனுபவப்பட்டு அந்த அனுபவத்திலிருந்து மட்டும்தான் எடுத்து பண்ண முடியும். எடுத்தோன்னே ஒரு விஷயத்தில் நீங்கள் ஃபுல்லாக ஆழமாக இறங்காமல் அதிலிருந்து ஃபுல்லாக அதோட டீட்டெயில் அதோட ஹிஸ்ட்ரி கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இறங்குறது பெட்டராக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிழலுக்காக சில மரங்கள் வச்சுருக்கோம். அது வந்து பார்த்திங்கன்னா தண்ணிக்காக அப்படின்னா எப்படின்னா தண்ணி வந்து போர் நம்மக்கிட்ட இப்போதைக்கு இல்லை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா மழையை மழையை நம்பி இருக்கக்கூடிய மரம் மட்டும் ஓரளவுக்கு தண்ணி அவ்வளோக்கு தேவைப்படாத மரத்தை மட்டும் தான் வச்சுருக்கோம். இயற்கையாக அதே வளரக்கூடிய மரம். ஸ்டார்டிங் கொஞ்ச நாள் வேர் பிடிக்கும்போது தண்ணி கொஞ்சம் விட்டோம்னா போதும். அதுக்கப்புறம் டெவலப் ஆயிடுச்சுன்னா தண்ணி தேவையில்ல. வெயில் காலத்துக்கும் அதே தாங்கிக்கிறங்கிற மாதிரி மரம் தான் வச்சுருக்கோம். பட் இன்னும் கொஞ்சம் கேப் இருக்க இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மல்டிபிள் பர்பஸுக்கான மரம் வைக்கணும். அது வந்து பார்த்திங்கன்னா அந்த மரத்தில் நிழல் இருக்கணும். பட் அந்த மாதிரி காய் கனி அந்த மாதிரி வரக்கூடிய செடியும் வைக்கலாம்னு ஒரு பிளானில் இருக்கேன். பட் அது வந்து என்ன பார்த்திங்கன்னா இன்னொரு ஆறு டு ஏழு மாதம் ஆயிரும். அது எப்படி நான் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு தெரியும். என்னோடய ஒவ்வொரு வீடியோ இன்றைக்கி இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி இருக்கும். இந்த கோழி வட்டு ம கோழியை வச்சு மட்டுமே எப்படி நான் லைஃப்பில் அடுத்த லெவலில் போகிறேங்கிறத நீங்கள் நம்ம சேனலில் வச்சு பார்க்கலாம். எந்த ஒரு பொருளையோ இல்லை எந்த இடத்துல வச்சு நம்மளை அதிகமாக அசிங்கப்படுறோமோ அவமானப்படுறோமோ அந்த இடத்துல நம்மளோட பிராண்டை இறக்கி காட்டணும். நம்ம யாருங்கிறத இந்த உலகத்தில் ப்ரூவ் பண்ணி காட்டணும். இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கோழிலாம் நம்ம பேர் சொன்னால் தெரியாத ஆள் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி இப்போ நீங்கள் எந்த ஒரு தொழில் செஞ்சாலும் அதில் நீங்கள் தான் கிங்குங்கிற மாதிரி இருக்கணும். புரியுதுங்களா? அதுக்கேற்ற மாதிரி எவ்வளோ எஃபர்ட் போட முடியுமோ, மற்ற எல்லாருமே எஃபர்ட் போடுறாங்க, அதுக்கான டிஃப்ரெண்ட்டாக ஒவ்வொருத்தனுக்கும் ஒரு தனி ஸ்டைல் இருக்கும். நம்ம வந்து யாருக்கும் மேலே இல்லை, யாருக்கும் கீழே இல்லை, நமக்கான இடம் நம்மளுது. அதனால் நம்மளோட இடத்த பிடிக்க இங்கே எவனாலையும் முடியாது. நம்மளோட பெரிய கொம்மை எவனும் கிடையாது நம்மளை விட. அவ்வளோதாங்க. நீங்கள் நினைக்கலாம் இவனோட சும்மா ஒரு நாலு கோழி வச்சுட்டு ஏதோ உலக லெவலில் பேசுகிறான் அப்படின்னு இல்லை. ஒரு எந்த ஒரு ஒர்க்கை செஞ்சாலும் அது ப்ரொஃபஷனலாக மாற்றணும். நமக்கான அடையாளம்னா அதை நாம தான் உருவாக்கி காட்டணும். அது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்ச நாள் கொஞ்ச நாள்னு சொல்லிக்கணும்னா அது எப்படின்னா அது நடக்கும்போது நடக்கும். அது வந்து இப்போதைக்கு நான் எதுவும் சொல்ல விரும்பலை. நம்ம நாட்டிலே எது அதிகமாக தடை பண்ணியிருக்காங்களோ அதையே மு அதை நம்மளோட அடையாளமாக உருவாக்குற வரையும் நாங்கள் போராடிட்டு தான் இருப்போம். இப்போ அது வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி இருந்தவங்க வந்து அதை மீட்கலாமோ மீட்கலையோ அது பிரச்சனை இல்லை. இனி நான் வரக்கூடிய காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் நம்ம லைன் எப்படி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொன்றுமே எப்படி தமிழ்நாட்டு காளை ஃபேமஸ்ஸு, காங்கேயம் இனம், அதே மாதிரி பார்த்திங்கன்னா சண்டை சேவல், இல்லை நம்ம நாட்டுக்குள்ள பெருமையை நாம தான் மீட்டெடுக்கணும். அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாட்டுக்குள்ளேயே மீட்டக்கூடாது. பட் ஏற்றுமதி இறக்குமதி இப்போது பண்ணிட்டு தான் இருக்காங்க. பட் அது வந்து பார்த்திங்கன்னா அன்அஃபீஷியலாக பண்ணுறாங்க, அஃபீஷியலாக பண்ணல. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு எப்படி சொல்கிறதுனா ஒரு தடை மாதிரி. இப்போ ஒரு சேவல் கிட்டே இருக்குன்னா வந்து பார்த்திங்கன்னா அது நம்ம ஊரில் தடை விதிச்சு தான் இருக்காங்க. பட் அதுக்கான பர்மிஷன் வாங்கணும், நம்ம உரிமையை நாம தான் மீட்டெடுக்கணும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பிராய்லர் ஃபார்ம் வந்து அமைக்கிறதுக்கு நிறைய பேர் முன் வராங்க. பட் அந்த சூனா சிக்கனு அந்த மாதிரி நிறைய சிக்கன் இருக்குது. அது எப்படின்னா அதெல்லாம் நேம் அவ்வளோக்கு சொல்ல விரும்பலை. அந்த மாதிரி சிக்கன் பிராய்லரில் போடுற இன்வெஸ்ட்மெண்ட்டை நம்ம நாட்டு இனத்தில் வச்சு பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா வெயில் மழை எல்லா சீசனையும் நம்ம கோழி தாங்கக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி சக்தி இருக்குது. அதே மாதிரி அதை நாம் வந்து ஃபுட்டாக எடுத்துக்கும் போது பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல இன்னும் ஒரு ஆரோக்கியம் இருக்கும். பட் யாருமே இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த நாட்டுக்கோழி பண்ணை அப்படின்னா அது எப்படின்னா அந்த சிறுவடை அதுவும் நம்ம லைன் தான். பட் இருந்தாலும் இந்த மாதிரி சண்டை சேவல் அந்த மாதிரி கிளிமூக்கு அந்த மாதிரி நம்மளுடைய பாரம்பரியத்தை யாருமே அவ்வளோக்கு மீட்டெடுத்து வளர்க்குறதில்ல. பட் ஏன்னா காரணம் ஏதாவது சொன்னோம்னா வந்து பார்த்திங்கன்னா ப்ரீடர்ஸ் வந்து அந்த மாதிரி ரேட்டு சொல்கிறாங்க அப்படிங்கிறாங்க. பட் அவங்களுக்கு தான் தெரியும் அந்த ரேட்டு அவ்வளோ ரேட்டு சொல்கிறாங்கன்னா அதுக்கு முன்னாடி அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த ப்ரீடை உருவாக்கியிருப்பாங்கன்ட்டு. சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் பேசின அடிக்கடி பேசிட்டே தான் இருப்பேன். நம்மளோட செட்டு வந்து பார்த்திங்கன்னா பதினொன்றுக்கு இருபதுங்கிற சைஸில் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுதைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறு கோழிக்கு கன்ஃபார்ம் கரெக்டாக இருக்கும். நூறு கோழி. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃப்யூச்சரில் இன்க்ரீஸ் பண்ணிடுவேன். ஃப்யூச்சர்னால் இன்னும் ஒரு ஃபோர் டு ஃபைவ் மந்த்துக்குள்ளேயே நெக்ஸ்ட் ஒரு செட்டு இன்க்ரீஸ் பண்ணிடுவேன். எதாக இருந்தாலும் படிப்படியாக தான் பண்ண முடியும். அதனால வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்ச நாளில் இந்த செட்டுக்கு போட தேவையான மூங்கியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹோல்ஸாக வந்து அப்படியே காட்டிலே எடுத்துகிட்டு வந்து வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு வந்து நம்மளால் கொஞ்சம் ஒரு மூங்கில் மட்டும் தனியாக வாங்கினாலே ஒரு சட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவா டு எழுநூறுவா அந்த மாதிரி ரேட் சொல்கிறாங்க. சின்ன மூங்கில் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றம்பது டு இரநூறு அந்த மாதிரி வருது. நம்ம வந்து ஹோல்சேல் எடுத்தனால பிரச்சனை இல்லை. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபார்முக்கு மேலே போட போகிறோம். ஃபார்முக்குன்னு மாற்றி சொல்லிட்டேன், நம்மளோட செட்டுக்கு மேலே போட போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த நாகா பேனல்ஸ்னு சொல்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மேச்சேரியில் கிடைக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா கிலோ நூற்றி இருபது ரூபா அந்த மாதிரி சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து நூற்றி எண்பது ரூபாயில கொடுத்துருந்தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தகரத்துக்கான லோ காஸ்ட்டாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மெயின்டெனன்ஸ்லேருந்து இது அடிக்கிற செலவு அதுலேருந்து எல்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த சீட்டை சூஸ் பண்ணியிருக்கோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா செட்டுக்கு நாங்கள் யூஸ் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து இரும்பு பைப்பும் ஒரு சைடு யூஸ் பண்ண ரெண்டு சைடு வந்து பார்த்தீங்கன்னா இரும்பு பைப்பு யூஸ் பண்ணியிருக்கோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மீதி நாலு சைடு வந்து பா நாலு கால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கருங்கல்லுன்னு சொல்லக்கூடிய அந்த ஃபென்சிங் டைமண்ட்லாம் போடக்கூடிய அந்த கல் யூஸ் பண்ணியிருக்கோம். அந்த கல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கல் வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பது ரூபா சொல்லிக்கிறாங்க. ஏழு அடி வரும். ரெண்டு அடி குழி பறிச்சு ந நட்டதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மீதி அஞ்சடி இருக்கும். அஞ்சடி இருக்கும்போது தான் வந்து பார்த்தீங்கன்னா ஹைட்டு கரெக்டாக இருக்கும். அவ்வளோ ஹீட் இருக்காது. ரொம்பவும் கீழே இருந்தோம்னா வச்சுக்கோங்க, வெயில் காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கோழிக்கு ஹீட் அதிகம் அதிகமாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நம்ம ஃபார்மில் இருக்க கோழிங்கள் இவ்வளோ தான் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டைப்ளாக் சுத்த கருப்பு நம்ம கோழியிலே பறிச்சு குஞ்சு. தற்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு சைடும் ஃபார்மை சுற்றி ரெண்டு பக்கம் மரம் இருக்கனால அந்த சைடு நிழல் வரும்போது அந்த சைடு போயிடும், இந்த சைடு மறுபடியும் வெயில் வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு வந்துடும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு மரம் அதிகமாக தேவையில்லை. நெக்ஸ்ட் வரக்கூடிய அடுத்து வரக்கூடிய வெயில் காலத்துக்கு ஏற்ற மரங்களை இப்போயே வச்சாச்சு. அடுத்தடுத்து வரக்கூடிய அப்படியே மலைகளுக்கு அந்த மரம்லாம் பெருசாகும்போது வந்து பார்த்தீங்கன்னா வெயில் காலத்துக்கு பிரச்சனை இருக்காது. இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்மில் என்னென்ன மரம் இருக்குன்னா முருங்கை மரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு வச்சிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிஸ்கட்டு பழம்னு சொல்லுவாங்க, நிழல் தரக்கூடிய மரம், அந்த நிழல் மரம்னு சொல்லுவாங்க, அது ஒரு ரெண்டு இருக்குது. அப்புறம் புங்க மரம் ஒன்று வச்சுருக்கோம். இன்னும் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் நிறைய மரங்கள் வைக்கணும். அதை நெக்ஸ்ட்டு மழை வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த மரத்தெல்லாம் வச்சு முடிச்சிருவோம். நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் சேலுக்கு இருக்கா சேலுக்கு இருக்கான்னு கேட்டிருக்காங்க. நான் சேலுக்கு இருந்தால் நானே கன்ஃபார்ம் வீடியோ போடுவேன். இப்போதைக்கு எதுவுமே நம்மகிட்ட சேலுக்கு இல்லை. ஏன்னா இப்போ தான் ஒவ்வொன்றா ரெடி பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். அது உங்களுக்கே தெரியும் மறுபடியும் எப்போ சேலுக்கு வரும்னு. அதனால அதே மாரி ஒன்று ரெண்டு சேலுக்கு வரும்போது நான் சேல் வீடியோ கன்ஃபார்ம் போடுவேன். நம்ம மேலே வந்து ஒயிட் அந்த சீட் அடிக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த கீத்து வந்து கேப் விட்டு கேப் விட்டு தான் மேய்ஞ்சிருக்கும். இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு கத்தை, அந்த சைடு ஒரு ஆறு கத்தை, டோட்டலாக ஒரு பன்னெண்டு கத்தை கீத்து தான் தேவைப்பட்டிருக்கு. பட் இதே நெருக்கமாக மேய்ஞ்சிருந்தால் இன்னும் ஒரு முப்பது நாற்பது சம கீத்து தேவைப்பட்டிருக்கும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மேலே சீட்டு அடிக்கிறதுனால கூலிங்காக மட்டுமே உள்ள கீத்து மேய்ஞ்சிருக்கும். இதுவும் ஓரளவுக்கு கரெக்டாக நெருக்கமாக தான் இருக்குது, கரெக்டாக இருக்கும். வெயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூலிங்காக இருக்கணும். ஏன்னா அப்போ தான் உள்ளே நம்ம வந்து அடை வைக்கும்பொழுது குஞ்சு பறிக்கும், இல்லைனா குஞ்சு பறிக்காது. ஓரளவு பச்சை மூங்கிலே வெட்டி போட்டதுனால வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக பேலன்ஸ் மிஸ் ஆகிற மாதிரி இருந்துச்சு. அதனால் வந்து காயிற வரையும் சும்மா முட்டை கொடுத்துருக்கோம். இன்னும் இந்த ஒரு நாள் ரெண்டு நாள் இருந்துச்சுன்னா இந்த குச்சியை எடுத்துட்டோம்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக ஆயிரும். இப்போ உங்களுக்கே தெரியும் எல்லாம் மூங்கில் இப்போ தான் பாதி பாதி காஞ்சிட்டு இருக்கு. நாம வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு ஆங்கில் அந்த மாதிரி போடுறதுக்கான இந்த மாதிரி மூங்கிலேருந்து போடும்போது கொஞ்சம் நல்லா பெஸ்ட்டாக இருக்குது, பிரச்சனை இல்லை. அதே மாதிரி ரேட்டும் கம்மியாக இருக்குது. இதே இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஸ்டீலில் போட்டு அட்டை அந்த மாதிரி இறக்கிருந்தோம்னா ஒரு நாற்பது டு ஐம்பதாயிரரூவா செலவாயிருக்கும். பட் அது மாதிரி எதுவுமே இல்லாமல் இது ஒரு இருபது இருபத்தஞ்சாயிரத்துக்குள்ளே சிம்பிளாக ஒர்க்லாம் முடிஞ்சிருச்சு. பட் எந்த ஒரு லேபர் விடாமல் நாங்களே பார்த்து அடிச்சதுனால வந்து லேபர் காஸ்ட் எங்களுக்கு மீதி.
பாருங்கள், நம்ம கோழிலாம் அப்படியே நீட்டாக மேய்ஞ்சி பழகிட்டாங்க. ஃபஸ்ட்டு அங்கே இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அங்கங்கே பரவலாக மேய்ஞ்சிட்டு இருந்தாங்க. இது ஓரளவுக்கு இடம் இப்போ கரெக்டாக இருக்கனால ஓரளவு மேய்ஞ்சிட்டு இருக்காங்க, ஓரளவுக்கு மேய்ச்சலில் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபார்முக்குள்ளேயே ஒரு எருவு குழி ரெடி பண்ணணும். அதாவது வந்து பார்த்திங்கன்னா மாடு கட்டி அதோட மாட்டு சாணத்தை கொண்டு வந்து இங்கே உள்ளே வைக்கும்போது மட்டும்தான் பார்த்திங்கன்னா கோழிகளுக்கு எந்த ஒரு நோயும் வராமல் ஆரோக்கியமாக அதில் கிடைக்கக்கூடிய கரையான் புழு பூச்சி சாப்பிடும்போது வந்து பார்த்திங்கன்னா கோழி கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்கும், அதிகப்படியான வெயிட்டும் வரும்னு வச்சுக்கோங்களேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்க ஒரு குழி ஒன்று வெட்டி இங்கே இருக்க மண் எடுத்துகிட்டு போய் நம்ம செட்டில் போட்டதுக்கப்புறம் அங்கே ஒரு குழி இருக்கும் பார்த்திங்கன்னா, அந்த குழியில் சாணி எருவு கொட்டி நப்பணும் நப்பிட்டால் மட்டும்தான் கோழி கொஞ்சம் கிளைக்கிறதுக்காக இருந்தாலும் சரி, காலையிலையும் ஈவினிங்லேயும் கோழி அங்கேயே கிளச்சிட்டு இருக்கும். இல்லைனா மற்றபடி எங்கேயும் வெளியே ஓடுறதுக்கு பார்க்கும். அதுக்கு சரியான ப்ரோட்டீன் சத்து எதுவுமே கிடைக்காது. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம செட்டில் நிறைய ஒர்க் இருக்குது. அந்த பார்த்திங்கன்னா மேலே அந்த ஒயிட் சீட் அடிக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உள்ள ரேக் மாதிரி அடிக்கணும். ரேக்னா ஒரு சும்மா ஒரு ஸ்டாண்டு மாதிரி அடிச்சிட்டோம்னா அது மேலே அடை வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு படல் மாதிரி கட்டணும் கோழி வந்து பார்த்திங்கன்னா நைட்டு அடையிறதுக்கு. அதை மட்டும் பண்ணி முடிச்சா அந்த செட்டோட ஒர்க் கம்ப்ளீட்டு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மரங்கள் நிறைய வைக்கணும். அடுத்து நிழலில் தான் ஃபோக்கஸ் அதிகமாக பண்ணணும். ஏன்னா கூலிங்காக இருக்கும்போது மட்டும் தான் கோழிகளுக்கு அதிகமாக நோய் வராமல் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இன்னொன்று அடுத்தடுத்து நிறைய வீடியோவில் நிறைய கண்டென்ட்டில் பார்ப்போம். உங்களுக்கு எந்த ஒரு டவுட்டு இல்லை உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோ வேணும்னு சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நான் வீடியோ போடுவேன். உங்களோட ட்ரீமை உங்களோட எய்மை பார்த்து நிறைய பேர் சிரிக்கலாம். பட் அதெல்லாம் எதுலேயும் உங்களோட கவனத்தை சிதற விடாமல் நீங்கள் யாருங்கிறத நின்று ப்ரூவ் பண்ணிட்டு போங்க. அவ்வளோதான். இந்த வீடியோ இதோட முடிச்சிக்கலாம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.